அமைதியாக இருந்த இந்தியாவை சும்மா தீவிரவாத அட்டாக் வழியாக நோண்டி விட்டது பாகிஸ்தான். அதே இந்தியாவை எல்ஓசியில் தேவையில்லாமல் தாக்குதல் நடத்தி மறுபடியும் அடி வாங்கி கொண்டது பாகிஸ்தான். இப்போ இன்டர்நேஷ்னல் பார்டரில் நேற்று நைட்லேருந்து கரெக்டாக சொல்லப்போனால் ஒரு 1:30 மணி, விடிய காலை 1:30 மணிலேருந்து பாகிஸ்தான் நடத்தின தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுத்தாங்க. அதற்கு பாகிஸ்தான் என்ன தெரியுமா செஞ்சாங்க? நல்ல வீரர்களாக இருந்திருந்தார்கள் என்றால், நல்ல அரசாங்கத்தை வழி நடத்துகிறாங்க அப்படின்னா, அவங்க மக்களுக்காக இருக்காங்கன்னா அந்த இடத்துலயே நின்று இருக்கணும். அதை விடுத்துட்டு பாகிஸ்தானுடைய ஃப்ளாகை எல்லாத்துலேயுமே இந்த இன்டர்நேஷ்னல் பார்டரில் இருக்கக்கூடிய போஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து ரிமூவ் பண்ணுறாங்களாம். ஐயையோ, நாங்கள் அங்கே இல்லவே இல்லை, அங்கே போய் நீங்கள் குண்டுகள்லாம் போட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஓடி ஒளியிறாங்களாம் பாகிஸ்தான் வீரர்கள். இதை ஒஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்படி பயப்படக்கூடிய பாகிஸ்தான் எதுக்காக இவ்வளோ பெரிய ஒரு யுத்தத்தை ப்ரொவோக் பண்ணுறாங்க? பின்னாடி சீனா இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் பாகிஸ்தானுடைய மக்களை பற்றி பாகிஸ்தானுக்கு எல்லளவும் சிந்தனை இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு 4 முக்கியமான மீட்டிங்கில் இந்திய அரசாங்கம் ஈடுபட போகிறாங்க. இந்த மீட்டிங்க்கு பிறகு இந்தியாவினுடைய அதிரடி நிச்சயமாக பல மடங்கு கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று ஒரு இடத்தை இந்தியா முழுவதுமாக கைப்பற்றி விட்டது அப்படிங்கிற தகவல் வெளியானது. F-16 விமானத்தை இந்தியாவினுடைய S-400 தாக்கி அழித்து விட்டது அப்படிங்கிற செய்தி வெளியானது. இது எல்லாம் உண்மைதானா? எந்த செய்திகள் இதுவரையிலும் வந்திருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் அப்டேட்டை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு 4 மணி நேரத்துக்கும் Tamil Pokkisham சேனலை பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்களாக வந்து செக் பண்ணாதான் வீடியோ வந்திருக்கா அப்படிங்கிறது உங்களால் பார்த்துக்கொள்ள முடியும். அப்படி இல்லைனா நமக்கான வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்த உடனே அந்த லிங்க் எடுத்து நாங்கள் அதில் பேஸ்ட் பண்ணிடுவோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இங்கே எல்ஓசியில் அட்டாக் நடந்துருச்சு, இன்டர்நேஷ்னல் பார்டரில் அட்டாக் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சாதாரணமாக கேட்பதை விட அது ஒரு மேப்பாக பார்த்துட்டா நல்லா இருக்கும். எல்ஓசி அட்டாக் மேப் அப்படிங்கிறத உங்கள் கண்ணு முன்னாடி காண்பித்து கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல இருந்தால் இந்த எல்ஓசி அப்படிங்கிற அட்டாக் அப்படிங்கிறத பாகிஸ்தான் செஞ்சாங்க. எல்ஓசினா இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டு நாடுகளும் இந்த இடம் தான்ப்பா உன்னுடைய என்னுடைய எல்லை, இதை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிற லைன் ஆஃப் கண்ட்ரோல் தான். இது இன்டர்நேஷ்னல் பார்டரா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதை இன்டர்நேஷ்னல் சமுதாயம், உலக நாடுகள் ஒத்துக்கொள்ளவில்லை. இது உங்களுடையது, இது அவங்களுடையது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொள்ளவில்லை. காரணம், இரண்டு நாடுகளுக்கு இடையே அது எப்பவுமே ஒரு டிஸ்பியூட் ஏரியா தான். ஸோ இந்த எல்ஓசியில் தாக்குதல் அப்படிங்கிறது எப்பவுமே நடந்துட்டு இருக்கும். ஆனால் ஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் பார்டர் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடம் உலக நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டது. ஸோ இந்த இடத்துல ஏதாவது ஒரு தாக்குதல் நடந்தால் அதை உலக நாடுகள் கண்டிப்பாக யார் தாக்குதல் ஃபர்ஸ்ட் நடத்தினாங்க அப்படிங்கிற விசாரணையை மேற்கொள்வார்கள். இதில் முதல் கையாக உயர்ந்திருப்பது பாகிஸ்தான் தான். அப்போ எல்ஓசியில் நடந்த தாக்குதலுடைய மேப் இதுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த இன்டர்நேஷ்னல் பார்டரில் எந்த இடத்துல தாக்குதல் நடந்தது அப்படிங்கிறத இந்த மேப் வழியாக நீங்கள் பார்க்கலாம். இதை அக்னூர் சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சில்குரி இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் பாகிஸ்தானுடைய இந்த அக்னூர் சிக்கன் நெக் அப்படிங்கிற இந்த ஏரியா, கிட்டத்தட்ட அந்த ஏரியாவை நம்ம பாகிஸ்தான்லேருந்து தனிமைப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு 2.9 கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஏரியாவை நம்ம கைப்பற்றினால் போதும். ஸோ இந்த அக்னூர் சிக்கன் நெக் அப்படிங்கிற இந்த ஏரியாவில் தான் நேற்று இந்தியாவினுடைய அதிரடி தாக்குதல் அப்படிங்கிறது இருந்திருக்கு. சும்மா விரட்டி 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 இந்திய ராணுவம் அடித்த அடியில் துண்டக்கானம் துணியக்கானம் பாகிஸ்தானுடைய ஃபிளாகெல்லாம் கலட்டி போட்டு ஓடுற அளவுக்கு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல். நேற்று ஒரு ISPR தலைவர் ஒருத்தர் வந்து இந்தியா தான் பாகிஸ்தானில் தீவிரவாதத்தை வளர்க்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஜொமேட்டோவுக்கு ஸ்க்ரீன்ஷாட்லாம் போட்டாருன்னு சொல்லி பார்த்தோம் பார்த்தீங்களா? அவருக்கு கீழே போட்டிருக்கக்கூடிய கமெண்ட்ஸ், அடே நீ சொன்ன சொல்லுக்கு எங்களை வச்சு வெளுத்துட்டு இருக்காங்க இந்திய வீரர்கள் வந்து காப்பாத்தியா அப்படிங்கிற கமெண்ட்ஸ் கதறல்களை பார்க்க முடிந்தது. பாகிஸ்தானுடைய இந்த அத்துமீறல் நடவடிக்கைக்கு இந்தியாவினுடைய பதிலடி இருந்துச்சு அப்படிங்கிறத எல்லாருமே இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தானும் அவங்களுடைய ஃபிளாக் கழட்டி போட்டாங்க. ஆனால் இந்த நேரத்தில் பாகிஸ்தானுக்கு பணம் அப்படிங்கிறது தேவை. இப்போ பார்த்து உலக வங்கி ஒரு 108 மில்லியன் அமெரிக்க டாலரை பாகிஸ்தானுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த தொகை உடனே கிடைக்க போகுதா? இந்த 108 மில்லியன் கிடைச்சிச்சுன்னா பாகிஸ்தான் இதை வச்சு என்ன செய்வாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தும் இப்போது பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒருவேளை இந்தியா கொடுக்கக்கூடிய உலக நாடுகள் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் காரணமாக இந்த 108 மில்லியனும் பாகிஸ்தானுக்கு கிடைக்காம போறதுக்கான ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சியல்கோட் பகுதி மட்டும் கிடையாது, இந்தியா சியல்கோட் பகுதியும் தாண்டி நீங்க நிறைய இடத்துல இன்வைட் பண்ணணும். குறிப்பா பலுச்சிஸ்தானா இருக்கட்டும், சிந்தா இருக்கட்டும், தாலிபானா இருக்கட்டும், இந்த ஏரியாலெல்லாம் இந்தியாவினுடைய இராணுவம் அதிரடி செய்து பாகிஸ்தானை தனிமைப்படுத்த வேண்டும், பலுச்சிஸ்தானை தனி நாடாக உருவாக்க வேண்டும், சிந்த தனி நாடாக உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரல் இப்போ ஏகப்பட்ட இடத்துல இருந்து வருது. நிறைய வெளிநாட்டவர்கள் அவங்களுடைய கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானால பாதிப்படைந்தவர்கள் அவங்களுடைய கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாகிஸ்தானுக்கு பெருத்த பின்னடைவு தான். 4 முக்கியமான மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொன்னோம் பாத்தீங்களா? அதுல முதல் மீட்டிங் அப்படிங்கிறது CCS, cabinet committee for security அப்படிங்கிறது காலையில் ஒரு 11 மணி 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததா CCPA அப்படிங்கிற committee, cabinet committee on political affairs அப்படிங்கிற அந்த மீட்டிங்கும், CCEA அப்படின்னு சொல்லக்கூடிய cabinet committee on economic affairs அப்படிங்கிறதும், கடைசியாக ஃபுல் கேபினட் மீட்டிங் அப்படிங்கிறதும் நடைபெற போகிறது. இந்த ஃபுல் கேபினட் மீட்டிங் இது அந்த மீட்டிங் நடந்த பிறகு தான் நாம் எந்த மாதிரியான பதிலடியை கொடுக்க போகிறோம், இப்போ உலக நாடுகள் யாரெல்லாம் நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, வருங்காலத்தில் இப்போ சப்போர்ட் கொடுத்த நாடுகள் எல்லாருமே நம்ம கூட தான் நிற்பாங்களா இப்படிங்கிறது எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா யுத்த களம் அப்படின்னு சொல்றது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாகிஸ்தான் ஏகப்பட்ட நாடுகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, இந்தியாவும் அதே மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய நாடுகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் உண்மையான நண்பர் யார், உண்மையாக நம்ம கூட தோளோடு தோள் இருக்கக்கூடிய நண்பர்கள் யார் அப்படிங்கிறது எல்லாமே இந்தியா உறுதிப்படுத்தணும். அதன் பிறகுதான் இந்தியாவினுடைய காய் நகர்த்தல் அப்படிங்கிறது பக்காவாக இருக்கும். சரி, இதுவரையிலும் இந்தியா வந்து தன்னிச்சையாக பாகிஸ்தானுக்குள்ள என்ன செஞ்சிட்டாங்க, தீவிரவாதத்தை வளர்த்து விட்டாங்க அப்படின்னு சொன்ன பாகிஸ்தான் தலைவர்களுக்கு ஒரு பேரிடி ஒன்று விழுந்திருக்கு. வேற எதுவுமே இல்லை, NIA அந்த விசாரணையினுடைய சில ரிசல்ட் அப்படிங்கிறது வெளியாகி இருக்கிறது. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தாக்குதலை நடத்தினுடைய பெயர் ஃபருக் அகமது அப்படின்னும், இந்த ஃபருக் அகமது அப்படிங்கிறவன் இந்தியாவில தான் வாழ்ந்துட்டு இருந்தாலும் 1990களிலிருந்து 2016 வரை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அடிக்கடி போயிட்டு வந்த பிறகு 2016க்கு பிறகு இந்தியாவிலேயே வரலையாம். அவன் லஷ்கர் இ தொய்பாவினுடைய முக்கியமான தலைவனாக மாறின பிறகு ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே ஸ்லீப்பர் செல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நபர்களை காஷ்மீரில் பல இடங்களில் நிறுத்தி செக்யூரான கம்யூனிகேஷன், பாகிஸ்தான் கொடுத்த செக்யூரான கம்யூனிகேஷன் கூட கம்யூனிகேட் பண்ணி அதன் வழியாகத்தான் இந்த தாக்குதலை அவன் நடத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லீப்பர் செல்லாம் பிடிச்சு NIA விசாரணை செய்து வருகிறது. இந்த ஃபரூக் அகமதுனுடைய வீடும் தரைமட்டமாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ பாகிஸ்தானுடைய இன்வால்மெண்ட்டுக்கு ப்ரூஃப் முதல்ல ஒன்று கிடைச்சிருச்சு, இப்போ ஒன்று கிடைச்சிருச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம இன்டர்நேஷனல் சமுதாயத்திட்ட சப்மிட் பண்ணிடும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு பாகிஸ்தானுடைய செனட்டர் பேசின பேச்சு தான் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவில் அமைதி நிலவி விடவே கூடாது, இந்தியாவில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றாக இருந்துடவே கூடாது. இது யாருடைய நிலைப்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு. இந்தியாவில் மத மோதல்கள் உருவானால் மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு ஒரு எதிர்காலம், அதாவது பாகிஸ்தானுடைய அரசியலுக்கு ஒரு எதிர்காலம். ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படிங்கிறதுல குழப்பம் ஏற்பட்டால் மட்டும்தான் அது பாகிஸ்தானுடைய அரசியலை தீர்மானிக்கும் சக்தியாக மாறுது. ஸோ இப்படிப்பட்ட இந்தியாவினுடைய மத ஒற்றுமையை கெடுப்பதற்காக பாகிஸ்தானுடைய ஒரு செனட்டர் என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்தியாவை நாங்கள் கைப்பற்றுவோம், இந்தியாவை கைப்பற்றிய பிறகு பாபர் மசூதியை மறுபடியும் கட்டுவதற்கு முதல் செங்கல் பாகிஸ்தான் ராணுவம் எடுத்து வைக்கும். அதுல முதல் ஆசான் அப்படிங்கிறது முனீர் அவர்களுடைய, யாரும் தெரியுதா, அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த முனீர் அப்படிங்கிறவனுடைய அந்த குரல் வழியாக ஒலிக்கப்படும், இது நடக்கும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய செனட்டர் சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னதோடு மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ராணுவத்துல பிளவு வந்து விட்டது. இப்ப வந்து சிக்ஸ் சோல்ஜர்ஸ் அப்படிங்கிறவங்க இந்திய ராணுவத்துல வேலை செய்யறது கிடையாது, அவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு எதிராக அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்யல, சீக்கிய ராணுவ வீரர்கள் எல்லாருமே இப்போ இந்திய ராணுவத்துக்கு உதவி செய்வதே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு மெகா பொய்யை போட்டு அதை உண்மை மாதிரியே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா இந்த செனட்டர். ஏம்மா தாயி, நீ வேணும்னா பாகிஸ்தானில் ஏகப்பட்ட குழப்பங்களுடன் வாழ்ந்துட்டு இருக்க, நாங்கள் அப்படி கிடையாது, எங்களுடைய சீக்கிய நண்பர்களும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய சீக்கிய நண்பர்களையும் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் இருக்காங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை தாண்டி இந்தியாவை நேசிக்கக்கூடிய ஏகப்பட்ட சீக்கியர்கள் இருக்காங்க. அவங்களுடைய பொறுமையை நீ சோதிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், முதல் ஆளாக வந்து உங்களை அடிக்கிறதும் அழிப்பதும் அவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா எங்கள் இராணுவத்துக்கு பலமே சீக்கிய சோல்ஜர்ஸ் தான். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் இந்தியாவை குழப்புதல் அப்படிங்கிறதா இனிமேல் நடக்கவே நடக்காது. இதை விட வேறொரு உண்மையை சொல்லட்டுமா, வேற யாரும் சொன்னது கிடையாது. உங்க ஊர் ஜேர்னலிஸ்ட், அவருடைய பெயர் அகமது ரஷீத் அப்படிங்கிறவர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காரு, Pakistan economy has totally collapsed, அங்கே பொருளாதாரம்லாம் இல்லை, எல்லாமே மூடி மண்ணோடி மண்ணா போயிருச்சு. எங்கள் வீட்டுக்கு கேஸ் வந்து 6 மாதங்கள் ஆகுது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது எங்கள் நாட்டுக்குள்ள அதிகமாக வர்றதே கிடையாது. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமாக திவாலான நாடாக மாறிடும். கொஞ்சம் பார்த்து பாகிஸ்தானே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் சொல்லியிருப்பதை இங்கே நமக்கு எல்லாரும் இங்கே புரிஞ்சுக்கிற மாதிரி நாம் இங்கே பார்க்கலாம். ஸோ ஓவராலாக இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த அக்னோர் சிக்கன் நெக் அப்படிங்கிற பகுதியில் ஏற்பட்ட தாக்குதலில் இந்தியாவினுடைய பதிலடி ரொம்ப வீரியமாக இருந்திருக்கு. சொல்லப்போனால் பாகிஸ்தானுடைய கையை எடுத்து அதில் விரலை மட்டும் எடுத்து அந்த விரலை வச்சு பாகிஸ்தான் கண்ணுக்குள்ளேயே விட்டு ஆட்டுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதை இந்தியா சிறப்பாக தரமாக செஞ்சுருக்காங்க. அடுத்த 4 மீட்டிங் இருக்குது. அதுவரையிலும் இப்போ பாகிஸ்தானில் அடுத்தடுத்த மீட்டிங் அவங்களும் சொல்லுவாங்க. என்னெல்லாம் அப்டேட் வருதோ அதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்று ரிலீஸ் ஆன இரண்டாவது வீடியோ, முதல் வீடியோ 2:30 மணிக்கு மார்னிங் 2:30 மணிக்கு ஷூட் பண்ணி ஒரு 8 மணிக்கு உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ இது இரண்டாவது வீடியோ. அடுத்தடுத்த வீடியோ வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் ஷேர் பண்ணிடுறோம், அதுலேயும் இணைந்து கொள்ளுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நிறைய பேர் இதற்கான அப்டேட்டுக்காக காத்திருப்பாங்க. அவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.